நம சிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னொருளாலும் குருவொருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையுருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் திருப்போரூர் மடத்தில் நடைபெறும் விசாகம் நாள் போரூர் சன்னதிமுறை பாராயணத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் திரளே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்